அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி 2 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூசம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் தை மாத பௌர்ணமியும் சேர்ந்து வருவது தான் இந்த தைப்பூசம். முருக பகவானுக்குரிய மிகச்சிறந்த முக்கியமான நாளும் இந்த தைப்பூச நன்னாள் தான். இந்த தைப்பூச நன்னாளில் நம்ம சில பொருட்களை வாங்குவதனால நமக்கு வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகிக்கிட்டே இருக்கும், நம்ம பொண்ணும் பொருளும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. அதனால் நம்ம வாங்க வேண்டிய அந்த முக்கியமான ஒரு 6 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த 6 பொருட்கள் நம்ம வாங்குறதால பார்த்தீங்கன்னாக்கா குடிசையில் இருக்கிறவங்கள கூட கோபுரத்தில் கொண்டே வைப்பாராம் அந்த முருகப்பெருமான். அவ்வளவு சக்தி இந்த 6 பொருள்களுக்குங்க. அதுவும் இந்த தைப்பூச நன்னாளில் நம்ம இப்போ இதை வாங்குறதுனால அத்தனை நன்மைகளும் நமக்கு கிடைக்கும், அத்தனை செல்வங்களும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேடி வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இது செஞ்சு பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. தெரியாதவங்க கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப சிம்பிளான பொருள் தாங்க. நம்ம வந்து நிறைய காசெல்லாம் செலவு பண்ணி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிம்பிளான பொருள்கள் தான், முருகப்பெருமானுக்கு உகந்த பொருள்கள் தான் இது. அதுவும் இந்த தை மாத அந்த பூச நட்சத்திரத்தில் நம்ம பூசத்தன்னைக்கு நம்ம வாங்குறது மிகவும் சிறப்பு. நம்ம வீட்டில் முருக பகவானோட விக்கிரகமோ இல்லை ஃபோட்டோவோ இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் அன்னைக்கு அதை வாங்குறது மிக மிக விசேஷங்க. அதுவும் அந்த முருகப்பெருமான் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர்றது, ஏற்கனவே இருக்கிறவங்கள விட அன்னைக்கு நம்ம இல்லாதவங்க வாங்கிக்கலாம், இருக்கிறவங்க அதுக்கே நம்ம வந்து அர்ச்சனை அபிஷேகம் எல்லாமே செய்யலாம். படம் இருந்தால் நம்ம வந்து மலர்களால் வந்து அலங்கரித்து அதுக்கு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அன்னைக்கு தான் வீட்டில் அது மாதிரி இல்லை, இப்போ தாங்க புதுசாக நான் வாங்க போகிறேன், அதெல்லாம் வாங்கி வைக்கலை அப்படின்னா அன்னைக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானோட ஃபோட்டோ வாங்குறது அவ்வளோ ஒரு விசேஷம். நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கு மலர்களால், அதுவும் செவ்வரளி மலர்கள் வாங்கி வந்து நீங்கள் அதுக்கு அலங்காரம் பண்ணி அன்னைக்கு அர்ச்சனை செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்புங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா தாமரை மலர்கள். தாமரை மலர்கள் அன்னைக்கு வாங்குறது மிகவும் சிறப்பு. அதுவும் 6 தாமரை மலர்கள் கண்டிப்பாக வாங்கிருங்க, கிடச்சிச்சின்னா ரொம்பவே விசேஷம். அது அந்த 6 தாமரை மலர்களை நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் கோயிலில் உள்ள முருகப்பெருமானுக்கும் கொடுக்கலாம், இல்லை வீட்டில் உள்ள முருகப்பெருமானுக்கும் நீங்கள் 6 தாமரை பூவால் நீங்கள் வந்து அழகாக நீங்கள் அவருக்கு ஜோடித்து நீங்கள் அலங்காரம் செய்யலாங்க. மிகவும் சிறப்பு. இந்த தாமரை பூ வந்து அன்றைக்கி கிடைக்காது, கிடச்சிச்சின்னா ரொம்ப விசேஷம். அப்புறம் இன்னொரு முக்கியமான பொருள், மூணாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேல் தாங்க. முடிஞ்சிச்சுன்னா ஒரு சின்ன வேல் அன்றைக்கி வாங்க முடிஞ்சிச்சுனாக்கா வாங்கிடுங்க. ஆனால் வேல் வாங்குற பெருசு இல்லைங்க, அது வாங்கிட்டாக்கா நம்ம வந்து அதுக்கு அபிஷேகம் செய்யணும். இது மாதிரி தினமும் செய்யணும்னு கூட அவசியம் இல்லைங்க. முருகப்பெருமான் கூடிய செவ்வாய்க்கிழமையில் கொஞ்சமாக நம்ம வீட்டில் உள்ள பால் அபிஷேகம் பண்ணி சந்தன அபிஷேகம் இது மாதிரி செய்கிறது நல்லது. அதேமாதிரி சஷ்டி, கார்த்திகை எல்லா நாள்லேயும் அந்த வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யணும். அது மாதிரி உங்களால் முடியும்னா நீங்கள் அன்றைக்கி வேல் வாங்குறது மிக மிக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை தரும். ஏன்னா முருகப்பெருமானுக்கு வந்து அம்பாள் வந்து வேல் கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூச நாள். அதனால் அந்த வேல் அன்னைக்கு நம்ம வாங்குறதுனால அவ்வளோ சக்தி நமக்கும் கிடைக்கும், அம்பாளோட அனுக்கிரகமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. அதனால் கண்டிப்பாக முடிஞ்சவங்க ஏற்கனவே இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு அபிஷேக ஆராதனைலாம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே இல்லைனாக்கா நீங்கள் புதுசாக ஒரு சின்னதாக முடிஞ்சிருச்சுன்னா ஒரு வேல் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் வாங்க வேண்டிய நாலாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தாங்க. பச்சரிசி அன்னைக்கு வாங்குறது மிக மிக சிறப்பு. அந்த பச்சரிசியை நீங்கள் புதுசாக உங்களால் எவ்வளோ முடியுதோ ஒரு அரை கிலோ கூட வாங்கலாம், 1 கிலோ கூட வாங்கலாம், உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கி அதில் வந்து நீங்கள் பூஜை அறையில் கொஞ்சமாக போட்டு அது மேலே இலை போட்டு விளக்கேற்றி வச்சு அது மாதிரியும் வழிபாடு செய்யலாம். பொங்கல் வச்சு முருகப்பெருமானுக்கு நீங்கள் வழிபாடும் செய்யலாம். அதே போல் அந்த பச்சரிசியை உடச்சி பருப்பு போட்டு பருப்பு பால் வந்து அரிசி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பால் பாயசமாக வச்சு அவருக்கு நிவேதனம் செய்கிறது அன்றைக்கி மிக மிக சிறப்பு. அதனால் பச்சரிசி மறக்காமல் வாங்கிடுங்க. மஞ்சள் குங்குமம், அதே போல் மஞ்சள் குங்குமம் அன்றைக்கி கண்டிப்பாக வாங்கிடுங்க. குங்குமம் நம்ம வந்து எப்போவுமே எல்லோரும் டெய்லி வச்சுக்கிறது தான். மஞ்சள் வந்து மஞ்சளோட பச்சரிசி கலந்து அன்னைக்கு வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு எல்லாருக்கும் அட்சதை பெரியவங்கள்ட்ட நம்ம அட்சதை வாங்கிக்கிறது ரொம்பவே விசேஷம். அதனால் அன்னைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அவசியம் வாங்கிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 6 அகல் விளக்கு வாங்கிருங்க. புதுசாக அன்றைக்கி மட்டும் வாங்கிருங்கங்க. ஏற்கனவே எத்தனை விளக்கெல்லாம் இருக்கலாம். ஆனால் முடிஞ்சவங்க 6 அகல் விளக்கு வாங்கி அதை நல்லா கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. பச்சரிசி மாவு இருந்துச்சுனாக்கா அதோட மஞ்சள் கலந்து கீழே பரப்பி அந்த 6 அகல் விளக்கையும் அதில் வச்சு நெய் தீபம் ஏற்றுறது மிகவும் சிறப்புங்க. இந்த தீபமும் ஏற்றலாம். என்னங்க வெத்தலை தீபம் ஏற்ற சொன்னீங்க, கண்டிப்பாக இந்த தீபமும் ஏற்றுறதுனால நல்ல ஒரு நிலைமைக்கு நம்ம வரலாங்க, நல்லதே நடக்கும். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் 6 வெத்தலையை ஒரு பித்தளை தாம்பாளத்தில் வச்சுட்டு, பித்தளை தாம்பாளத்தில் தான் வைக்கணும். இந்த 6 அகல் விளக்கை அந்த 6 வெத்தலையிலையும் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட கண்டிப்பாக வைங்க. அடுத்த தைக்குள்ளே உங்களோட வேண்டுதல் கூடிய விரைவிலேயே கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளால் உங்களுக்கு விரைவில் நடைபெறும். நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை நீங்கள் செய்யுங்க. 6 அப்படிங்கிறது முருகப்பெருமான் கூடிய மிக சிறந்த ஒரு நம்பர். அதனால் அன்னைக்கு வாங்குகிற பொருள்கள் எல்லாமே நீங்கள் 6 தாமரை பூவாக இருக்கட்டும், 6 வெற்றிலையாகட்டும், 6 வந்து விளக்காகட்டும், எல்லாமே நீங்கள் 6ல் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானோட அருளால் கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த காரியம், திருமண தடைகள்லாம் விலகி, திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறும், குழந்தை பேறு கிடைக்கும். நல்ல வேலைக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேறும். வீடு, எனக்கு வாகனம், இது மாதிரி எனக்கு நகை நட்டு சேரணும் அப்படிங்கிற உங்கள் வேண்டுதல் இருந்துச்சுனாக்கா அந்த வேண்டுதலை வைங்க. என் பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும், நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமான்ட்ட அந்த ஒரு வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் அருளால் உங்களோட வேண்டுதல் கைகூடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.